நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
வேலுண்டு வினைதீர்க்க, மயிலுண்டு வழி காட்ட, குருவாய் வருவாய் முருகா. கந்த புராணத்தில் திருத்தணி பற்றி சிறப்பாக சொல்லப்பட்டுள்ளது. வெகு தொலைவில் இருந்தபடியே திருத்தணி என்ற பெயரை உச்சரித்தாலும் கேட்டாலும் நினைத்தாலும் அவ்வூர் இருக்கும் திசை நோக்கி வணங்கினாலும் புண்ணியம் கிடைக்கும் என்கிறது தணிகை புராணம். இத்தலத்தின் பெருமையையும் மகிமையையும் வள்ளிக்கு முருகப்பெருமானே எடுத்து சொன்னதாக கந்த புராணம் கூறுகிறது. திருத்தணி முருகனின் அருள் பெற்ற அடியார் முத்துசுவாமி தீட்சிதர். 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் வாழ்ந்தவர். சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான இவர் திருத்தணி முருகன் சன்னதியில் தியானித்துக் கொண்டிருந்தார். அப்போது முருகன் சிறுபாலகனாய் வந்து அவருக்கு கற்கண்டு கொடுத்தார். உடனே தீட்சிதர் முருகனை பற்றி பல கீர்த்தனைகளை பாடினார். தம் கீர்த்தனைகளில் முருகனை குருகுஹ என்று போற்றுகிறார். இவரையே குருவாக ஏற்றார். கலியுகத்தில் சிறந்த குரு கிடைக்காத பட்சத்தில் திருத்தணி முருகனையே மானசீக குருவாக ஏற்று வழிபடலாம். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று அருணகிரிநாதரும் முருகனை போற்றுகிறார். முருகனுக்கு தனி வழிபாடும் முக்கியத்துவமும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே தங்களிடமிருந்து அவரை பிரித்து இந்த திருவிளையாடல்களை சிவன் நிகழ்த்தினார். இதற்காக பெற்றோரை உலகமாக கருதி அவர்களை சுற்றி வந்த விநாயகருக்கு ஞானப்பழத்தை கொடுத்தார். எதிர்பார்த்தபடியே முருகனும் கோபம் கொண்டு பெற்றோரை பிரிந்தார். மேலும் தன் மகனின் பெருமையை உலகறியச் செய்ய மந்திர நாயகனான அவர் ஒரு மந்திரத்திற்கு பொருள் தெரியாதது போல் நடித்து மகன் மூலம் உபதேசம் பெற்றார். குடும்பத்தில் பிள்ளைகளின் கருத்துக்கும் பெரியவர்கள் முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக சிவ குடும்பம் அமைந்தது. இலங்கை கதிர்காமம் முருகன் கோயில் கொழும்பிலிருந்து 230 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இவர் கதிரேசன் என்று போற்றப்படுகிறார். கருவறையில் எந்த வடிவில் முருகன் இருக்கிறார் என்பது ரகசியமாக உள்ளது. சந்நிதியின் கதவில் தொங்கவிடப்பட்டிருக்கும் திரையில் மயில் மீது வள்ளி தேவசேனாவுடன் அமர்ந்திருக்கும் முருகனின் உருவம் இருக்கும். இதை போன்று வேறு திரைச்சீலைகளும் தொங்கவிடப்பட்டிருக்கும். இந்த திரைக்கே பூஜை நடத்தப்படுகிறது. இங்கு ஆடி அமாவாசை என்று ஆரம்பித்து பௌர்ணமியில் முடியும் விழா பிரபலமானது. விழாவின் போது யானை மீது முருகனுக்குரிய எந்திரம் அடங்கிய ஒரு பெட்டி எடுத்து வரப்படும். இதை முருகனாக கருதி மக்கள் வழிபடுகின்றனர். இக்கோயிலின் பின்புறம் இருக்கும் அரச மரத்தை சிங்களர்கள் வழிபடுகின்றனர். தமிழ் மக்களும் சிங்களர்களும் இணைந்து வழிபடும் கோயில் இது. ராசி பலனை தெரிந்து கொள்வதில் அனைவருக்கும் விருப்பம் அதிகம். நம் பூர்வ ஜென்ம பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தபடி வாழ்க்கை அமைகிறது என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. ராசி மண்டலத்தில் அஸ்வினி முதலாக ரேவதி வரை 27 நட்சத்திரங்கள் உள்ளன. பிறந்த நட்சத்திரத்தை பொறுத்து ராசி அமைகிறது. அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரம் என்னும் நூலில் நட்சத்திர நாயகனான முருகனை வழிபாடு செய்யும் அன்பர்களை நாளும் கோளும் ஒன்றும் செய்யாது என்று உறுதிப்பட கூறுகிறார். நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்றென் செய்யும், குமரேசர் இருத்தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
முருகனின் 27 உறுப்புகளும் 27 நட்சத்திரங்களை குறிக்கின்றன. இதை பாடினால் கிரக பாதிப்பு நீங்கும். அழகிய உருவான முருகப்பெருமானுக்கு சூரபத்மனுடன் போரிட்ட போது மார்பில் காயம் ஏற்பட்டது. அந்த காயத்துடன் அவர் அமர்ந்துள்ள தலம் திருத்தணி. சூரனுடன் போரிட்ட கோபம் தணித்த இடம் என்பதால் தணிகை என இத்தலம் பெயர் பெற்றது. அவரது காயத்தின் வலி குறைய சுவாமிக்கு சந்தன அபிஷேகம் செய்யும் வழக்கம் ஏற்பட்டது. அந்த சந்தனமே இங்கு பிரசாதமாக தரப்படுகிறது. அது நோய் தீர்க்கும் என்னும் நம்பிக்கையுடன் பக்தர்கள் அதை நீரில் கரைத்து குடிக்கின்றனர். சந்தனம் அரைப்பதற்காக கோயிலில் கல் ஒன்றும் உள்ளது. முருகனின் சிறப்புகளையும் அவரது அருள் வேண்டியும் அருணகிரிநாதர் பாடிய பாடல்களின் தொகுப்பே திருப்புகழ். இதன் முதல் அடியை முருகனே எடுத்துக் கொடுத்தார். திரு என்றால் அழகு, ஐஸ்வர்யம் என்று பொருள். அழகனாகிய ஐஸ்வர்யம் தருகின்ற முருகனை புகழ்வதால் திருப்புகழ் என்று பெயர் உண்டானது. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, சோலைமலை என்னும் 6 தலங்களும் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள். மனிதனின் உடலில் 6 ஆதாரங்களாக மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆஞ்ஞை ஆகியவை இருப்பது போல முருகனின் படை வீடுகள் திகழ்கின்றன. முருகப்பெருமானின் வாழ்க்கை வரலாற்றை இந்த 6 தலங்களுக்குள்ளும் அடக்கி சொல்வர். திருமுருகாற்றுப்படை என்னும் பழந்தமிழ் இலக்கியம் படைவீடுகளின் சிறப்பை விரிவாக கூறுகிறது. முருகன் தாயின் மூலமாக பிறக்காமல் தந்தையால் மட்டுமே பிறந்தவர் என்று எண்ணுகிறோம். இது சரியானதல்ல. அசுரன் ஒருவன் சிவனிடம் தான் யார் தலையில் கை வைத்தாலும் அவர்கள் அழிந்துவிட வேண்டும் என வரப்பெற்றிருந்தான். ஒரு கட்டத்தில் சிவன் தலைமையிலேயே கை வைக்க வந்தான். அவர் மறைந்து கொண்டார். பின்னர் அவன் பார்வதி தேவியின் தலை மீது கை வைக்க ஓடினான். அவள் சரவண பொய்கை தீர்த்தமாக மாறிவிட்டாள். சிவன் தன் நெற்றிக் கண்ணிலிருந்து 6 பொறிகளை உண்டாக்கி சரவண பொய்கையில் இட்டார். அதிலிருந்து முருகன் அவதரித்தார். இதன் மூலம் முருகன் தன் தாய் தந்தையிடமிருந்து தோன்றினான் என்பது புலனாகிறது. இதனால் முருகனை சிவசக்தி பாலன் என்றும் அழைப்பர். வழித்துணையாய் வருவாய் முருகா. கந்த சஷ்டி பிரார்த்தனை. முழு நிலவு போல குளிர்ச்சியான முகத்துடன் விளங்கும் முருகப்பெருமானே, வெற்றி தரும் வேலாயுதத்தை தாங்கியவனே, உன் அன்பை பெற என் மனம் ஏங்கித் தவிக்கிறது. என்னை உன் அடிமையாக ஆட்கொள்ள வந்தருள வேண்டும். முருகா, என் கண்கள் காண்பதாக இருந்தால் உன் திருவடித் தாமரைகளையே காணட்டும். என் உதடுகள் உன் திருப்புகழை மட்டுமே பேசட்டும். இரவும் பகலும் என் மனம் உன் பெருமையை மட்டுமே சிந்திக்கட்டும். இந்த அரிய வரத்தை நீ தந்தருள வேண்டும். மாமரமாய் நின்ற சூரனை இரு கூறாக பிளந்த வெற்றி வீரனே, கற்றவர்கள் புகழ்ந்து போற்றும் ஞான பண்டிதனே, செவ்வானம் போல சிவந்த மேனியனே, கடம்பம் முல்லை மலர்களை விரும்பி அணிபவனே, அறிவு கண்களை திறந்து ஞானத்தை கொடுத்தருள்வாயாக. முத்து போல பிரகாசிக்கும் புன்னகையுடன் காட்சி தருபவனே, உமையம்மையை மகிழ்விக்க வந்த சிவபாலனே, அழகெல்லாம் ஒன்று திரண்டு வந்தது போல கோடி சூரிய பிரகாசத்துடன் விளங்குபவனே, அருட்கண்களால் என்னை காத்தருள்வாயாக.
எங்கள் எண்ணம் சொல் செயலுக்கேட்டாத பரம்பொருளே, ஆறுமுகப் பெருமானே, எனக்கு வேண்டிய வரங்களை வாரி வழங்க பன்னிரு கரங்களுடன் வந்தருள்வாயாக. கருணைக் கடலே, கந்த பெருமானே, நமச்சிவாயத்தின் நெற்றிக் கண்ணில் உதித்த அருட்சுடரே, வண்ணமயில் மீது வலம் வரும் சுப்பிரமணியனே, வள்ளி மணாளனே, இதயமாகிய குகையில் வீற்றிருக்கும் குகப்பெருமானே, உனது திருவடிகளை சிந்திக்கும் பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆனைமுகப் பெருமானின் தம்பியே, ஆதிபராசக்தியின் புதல்வனே, வள்ளிக்கு வாய்த்தவனே, குன்றெல்லாம் குடிகொண்டிருக்கும் குமரப்பெருமானே, சஷ்டிநாதனே, சூரபத்மனுக்கும் பெருவாழ்வளித்த புண்ணியமூர்த்தியே, எங்கள் தவறையும் மன்னித்தருள்வாயாக. திருமாலின் மருமகனே, தெய்வானையை மணந்த வடிவேலனே, மலர்ந்த தாமரை போல எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருப்பவனே, சேவல் கொடியோனே, மலைமகள் பார்வதி பெற்ற பாலகனே, மயில் வாகனனே, கிரகதோஷம் எதுவும் என்னை தாக்காமல் காத்துருள வேண்டும். மலைக்கு தெய்வமான குறிஞ்சிநாதனே, அன்பர் குறைகளை போக்கும் குகப்பெருமானே, மயிலேறும் மாணிக்கமே, தயாபரணி, முன் செய்த பாவத்திலிருந்து விடுவித்து வாழ்க்கை துணையாய் வந்தருள்வாயாக. கார்த்திகை பெண்களால் சீராட்டி வளர்க்கப்பட்ட தவப்புதல்வனே, சரவண பொய்கையில் தவழ்ந்தவனே, தந்தைக்கே பாடம் சொன்ன குருநாதனே, எங்களுக்கு செல்வ செழிப்பை தந்தருள்வாயாக. தெய்வானை மணாளனே, சரவணபவ மந்திரம் சொல்வோருக்கு உதவிட ஓடி வருபவனே, சரணடைந்தவரை காப்பவனே, தேவர்களை காத்த தேவசேனாபதியே, வாழ்நாள் முழுவதும் எனக்கு வழித்துணையாய் வந்தருள்வாயாக. சொல்லியடங்கா திருப்புகழ் கொண்டவனே, உள்ளம் ஒன்றி வழிபடுபவர்களுக்கு அருளை பொழியும் ஆறுமுகனே, திக்கற்றவர்களுக்கு துணையாய் நிற்கும் திருமுகனே, நம்பினோரை கரை சேர்த்திடும் நாயகனே, இந்த உலகமெல்லாம் செழிக்க வந்துருள்வாயாக.
மேலும் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு இணைந்திருங்கள் Britain Tamil Bhakti.